ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட tenth standard science public preparation எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒன் டே தான் இருக்கணும், இந்த ஒரு நாளுக்குள்ளே. ஸோ கொஸ்டின் பேப்பர்ஸ் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா ரீகால் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸ்க்கான பப்ளிக் மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேலிஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே சயின்ஸில் என்னென்ன கேட்டகரி படிக்கணும், எந்தெந்த டூ மார்க் படிக்கணும், நெக்ஸ்ட் எந்த ஃபோர் மார்க் செவன் மார்க் படிக்கணும்னு சொல்லிட்டு ஸோ ஒரு லிங்க்கும் கொடுத்துருக்கோம். அதில் most important one mark category கொடுத்துருக்கோம். ஸோ நல்லா படிங்க. கண்டிப்பாக நீங்கள் சயின்ஸ் வந்து மேத்ஸ் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய இந்த கொஸ்டின் பேப்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன்றுக்கு வந்து ஆப்ஷன் சி விழித்திரைக்கு முன்பாக, that means in front of the retina. Second ஒனுக்கு option B three hundred forty meter per second. Third one match வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, that means உனக்கு பார்த்தா பிஏஆர்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மும்பை. இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் வந்து பார்த்தீங்கன்னா தாராப்பூர், ரொம்ப முக்கியமான. ஐஜிசிஆர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கல்பாக்கம். இந்தியாவின் முதல் அணுக்கரு உலை வந்து பார்த்தீங்கன்னா அப்சரா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் டவுட்டாக இருந்துச்சுன்னா ரெஃபர் பண்ணிக்கங்க. இதில் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுங்க. அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட படத்தில் வெப்பாற்றலை பரவும் திசைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கொடுத்துருக்கோம். ஃபிஃப்த் ஒனுக்கு ஒரு மோல் நைட்ரஜன் அணு நிறை வந்து option D fourteen gram. Sixth ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது ஆப்ஷன் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சியில் கொடுத்துருக்கோம். செவன்த் ஒன்று ஒரு திறந்த சங்கிலித்தோட கரிமச்சன் மூலக்கூறு வாய்ப்பாடு சி த்ரீ ஹெச் அந்த சேர்மத்தின் வகை அல்கீன் கம்பேர் பண்ணுறோம். எயித் ஒனுக்கு வந்து தேர்ட்டி த்ரீ செக்மெண்ட். நைன்த் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்போதலாமஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன் மார்க். ஒருவர் விபத்தின் காரணம் உடல் வெப்பநிலை, நீ பார்த்தீங்கன்னா நீர் சமநிலை மற்றும் பசி எடுத்தல் ஆகியவற்றை கட்டுப்பாட்டை இழந்திருக்கிறார். அவர் கீழ்கண்டவற்றில் மூளையின் எப்பகுதி பாதிப்படைந்த நிலை ஏற்படுகிறது? ஹைப்போதலாமஸ். நெக்ஸ்ட் அவினா முளைக்குறித்து உரை ஆய்வு வந்து பார்த்தீங்கன்னா டேஸ் என்பது மேற்கொள்ளும்னா எஃப்டபிள்யூ வென். நெக்ஸ்ட் கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா லெவன்த் ஒன் வந்து மது அருந்து மது அருந்தியுடன் உடலில் முதலில் பாதிக்கப்படும் பகுதி வந்து மைய நரம்பு, central nervous system, most important one mark. உலக மாதவிடாய் சுகாதார நாள் கொண்டாடப்படுது பார்த்தீங்கன்னா மே இருபத்தெட்டு. நெக்ஸ்ட் டூ மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி சொன்ன கொஸ்டின் நிறைய கேட்டிருக்காங்க. ஹைட்ரேட்டட் சால்ட்டு, அதுக்கான எத்தனை பயன்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா write a short note on mesophyll நிறைய டைம் கேட்டோம். இலைடு இலைடு திசு that means வந்து மீசோபில் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டினாக தான் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முயலின் சுவாச குழாயில் குருத்தல மலைகள் காணப்படும். இந்த கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ண கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் கம்பேர் பண்ணும்போது டயக்ராம் டயக்ராம் கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டயக்ராம் இருக்க எல்லாமே இயற்கை விவசாயம் பசும் பிரிச்சோட சேர்ந்து காரணம் கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காரணம் கூறுகள், அல்லோசம் வரையர் that means வந்து பார்த்தீங்கன்னா டிஃபைன் அல்லோசம். நெக்ஸ்ட் இந்த சம் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஃபோர் மார்க் கொஸ்டினில் பாருங்கள், நல்லா கேட்டிருக்காங்க. குழி லென்ஸின் பயன்பாடுகள், மின் சுற்று, இயற்கை மற்றும் செயற்கை கதிர் நான்கு பண்புகள், அதுக்கப்புறம் ஒரு பண்பு கலப்பு இரு பண்பு கலப்பு எவ்வாறு எவ்வாறு வேறுபடுகிறது, புற்றுச்செல் சாதாரண செல்லிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது. நான் உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கேன், வேறுபாடுகள் நல்லா படிங்கன்னு சொல்லிட்டு அந்த கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து பூக்குத்தாவரின் சூழல் அமைப்பு விளக்கம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ விரை ஃபிங்கர் பிரிண்டிங் டெக்னிக் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்து இந்த சம்மதி கெமிஸ்ட்ரியில் இருக்கிறது. செவன் மார்க் கொஸ்டின் வந்து இனர்ஷியா கான்செப்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஐடியல் கேஸ் ஈக்குவேஷன் எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அந்த கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நவீன அணுக்களின் கோட்பாடுகள், உலோக அரிமானத்தை தடுக்கும் முறைகள். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் அப்படியே பார்த்துட்டு வாங்க. இந்த கொஸ்டினில் இருக்கிற இந்த கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் ரீகால் பண்ணுறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. சைனோ ஆரிக்குலர் இருக்கணும் இதயத்தின் பேஸ் மேக்கர் என்ன ஏன் அழைக்கப்படுது, most important question, repeated question நிறைய டைம் நம்ம கேட்டிருக்கிறாங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வே டு சக்ஸஸ் சார்பில் வெளியிட்ட கொஸ்டின் பேப்பரில் ஃபஸ்ட் ஒன் நம்ம வந்து one kilogram force equal to ninety eight, option C. Second ஒனுக்கு வந்து one horse power one horse power seven hundred forty six watt. Third ஒனுக்கு வந்து radio cobalt most important one mark treatment of cancer. Fourth ஒனுக்கு option B one mole. Fifth ஒனுக்கு ஆப்ஷன் பி ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி ஐ மீன் பார்த்தா ஒன் ஹீலியம் ஒன்னு கம்பேர் பண்ணுறோம். சிக்ஸ்த் ஒனுக்கு வந்து Epsom salt, blue vitriol, green vitriol, white vitriol compare பண்ணால் அது நல்லா படிங்க. நெக்ஸ்ட் ஆர்ட் ஆஃப் ஆர்ட் வந்து எஸ்என் நோட். எயித் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்பர்லின்கள் ஆப்ஷன் ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியோபைலம், தட் கட்டி போட்டால் குட்டி போடுன்னு சொல்லுவோம். ஐ மீன் அதில் நம்ம கம்பேர் பண்ண பிரியோபைலம். நெக்ஸ்ட் வந்து the body of leeches has dash segment thirty three. Next ரத்த வெள்ளையணுக்கள் குறைதல் என்பது லிக்கோடினியா. டவுட் வந்து ரெஃபர் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் எல்ஹெச் சுரப்பது வந்து பார்த்தா பிட்யூட்டின் பார்த்தீங்கன்னா முன்கதுப்பு. நெக்ஸ்ட் வந்து கூழ்மம் தோற்ற வெப்ப விரிகுணம் என்றால் என்ன, டாப்லர் எஃபெக்ட் கண்டிப்பாக படிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரவல் வரையறை, இணைச்சல் உருவாக்கம். சில கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இன்டீரியர்லேருந்து கேட்ட மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இது படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ரீகால் பண்ணிங்க. ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் வந்து கோ த்ரூ பண்ணிங்கன்னா போதும். தெவிட்டிய கரைசல், அதி தெவிட்டாத கரைசல், கணிகங்கள், குரு அதே மாதிரி குருத்தணுக்கள் இரு வகைகள், நிறைய கொஸ்டின் புக்குன்னு சொல்ல குரோமோசோம் சென்ட்ரோமின் அடிப்படை எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறது, சம்மும் ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. வாயுக்களின் அடிப்படை விதிகள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா மீயொலி உணர்வு ஏதான மூன்று விலங்குகள், யுரேனியம் உட்கரு நியூட்ரான் நியூட்ரானை கொண்டு தாக்கப்படும் இந்த கான்செப்ட். அதுக்கப்புறம் வந்து ஹெச்எஃப் மூலக்கூறில் ஹெச் மற்றும் எஃப் இடையே உள்ள பிணைப்பு, பிணையும் பிணைப்பை அறிவதும் வந்து வந்து ஆவர்த்தன பண்பு எல்லாமே ரிப்பீட்டடாக கொடுத்து பல்வேறு வகையான வாஸ்குலர் கற்றைகள். நெக்ஸ்ட் தண்டுவடத்தின் அமைப்பை வரை பார்த்தீங்கன்னா வேதியியல் தூதுவர் என்று அழைக்கப்படும். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்த கொஸ்டின் நிறைய டைம் water chem chemical messenger. Next one mark question paper, second question paper பாருங்க. கம்பேர்ஸ் ஃபர்ஸ்ட் ஒனுக்கு வந்து ஆப்ஷன் சி நேர்குறி அல்லது எதிர்குறி. செகண்ட் ஒனுக்கு வந்து அந்த வேல்யூ ஆஃப் யூனிவர்சல் கேஸ்க்கான one point three eight joule mole inverse kelvin inverse. Next மின்னோட்டத்தை அளவிட பண்ணுவது ammeter. Unify unified atom mass is denoted by வந்து யூ, தற்காலிக அணு ஞாபகம் யூன்னு கம்பேர் பண்ணுறோம். கீழ்கண்டவற்றில் மற்ற வினைகளும் வேகமான வந்து பெட்ரோல் எரிதல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈரமுறிஞ்சிங்கன்னா sodium hydroxide. Next first steps glucose break down என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா செல்லினுள் குளுக்கோஸ் இதனுடைய பார்த்தீங்கன்னா முதல் படி நிலை கிளைக்கா பார்த்தீங்கன்னா கிளைகோலிஸ். நெக்ஸ்ட் ரத்த இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுவது தக்காளி, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் நுனி ஆதிக்கத்தின் நேர்விளைவு உருவாக்க ஹார்மோன் ஆக்சின். மனித மூளையில் கட்டிகள் வந்து எம்ஆர்ஐ சொல்வோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் உற்பத்தி செய்வது கிராஃபியன் பாலிக்கிள்கள் ஆப்ஷன் அது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட் வந்து டுவெல்த் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலிபேஜ் அண்ட் டேஸில் காணப்படுது diabetes mellitus. Two mark questions பாருங்கள். திருப்புத்திறன் தத்துவம், that means வந்து பார்த்தீங்கன்னா principle of moments, power of லென்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நிறைய டூ மார்க் புக்கிங் சைட்லேருந்து இருக்கும். நீங்கள் புக் பேக் இருக்கிற கொஸ்டின்ஸ் படிச்சுட்டு பிடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது இதில் ஃபோர் மார்க்ஸ் எல்லாமே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். எப்சம் பசுங்கணித்த அமைப்பு கண்டிப்பாக படிங்க. அடுத்து வந்து அட்டையின் மருத்துவ பயன்கள், சூழியன் அமைப்பு. நெக்ஸ்ட் கம்பேரிசன் வந்துன்னா டவுன் சிண்ட்ரோம் கண்டிப்பாக படிக்கக்கூடிய கொஸ்டின் தான். அடுத்து வந்து வந்து ஆர்கியோடெரிப்ஸ் இணைப்பு உயிரிய எண் கருது, ரொம்ப ரொம்ப ஆர்கியோடெரிப்ஸ் கம்பேரிசன் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து கணத்தாக்கு தர்ம இம்பல்சிவ் ஃபோர்ஸ், நல்லியல்பு வாயுச்சானோட most important question ideal gas equation. அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது செவன் மார்க் எல்லாமே வந்து ஏபிசிஏ தான் கொடுத்துருக்காங்க. அன்றாட வழி பிஹெச் எவ்வாறு முக்கியப்படும், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். வேறுபடுத்துக இருபத்திலை தாவரலை மற்றும் ஒருவிதழ் தாவரலை, that means வந்து சீடார் கம்பேர் பண்ணக்கூடிய லீஃப் கார்டு. நெக்ஸ்ட் வந்து பாலூட்டியின் சிறந்த பண்புகள், பிளாஸ்மாவில் உள்ள கரிம பொருட்கள். நெக்ஸ்ட் லாமார்க்கின் கொள்கை பற்றின அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா need for the contraception that means பார்த்தா கருத்தடையின் தேவை என்ன. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்டு பார்த்தீங்கன்னா பிடி இந்த கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒனுக்கு option C Newton second law of motion. Next வந்து ஒரு ஃபீல்டர் பந்து பிடிக்கும்போது கொடுக்கும் பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் அசை வந்து பார்த்தீங்கன்னா டேஸ் உதாரணம் நியூட்டன் இரண்டாம் விதி. கிட்ட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா விழித்திரைக்கு முன்பாக in front of the retina. The resistive the chromium that means பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நிக்ரோமியம் மின்தனம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி ஒன்பது ten to power minus eight ohm compare பண்ணுறோம். கிராம் மாலிகுலர் ஆஃப் கம்பேர் பண்ணும்போது option C three hundred and ten. Chemical formula ரஸ்ட்னு சொல்லும்போது F E two O three H two O. Chemical formula of the marble சொல்லும்போது கால்சியம் கார்பனேட் பார்த்தீங்கன்னா சிஎஸ்சிஓ த்ரீ. நெக்ஸ்ட் ஒளிச்சேர்க்கை நடைபெறும் ஆக்சிஜன் வெளியிடப்படுகிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலி not found ரொம்ப ரொம்ப முக்கியமான one one mark two four D. Essential part of flowers வந்து ஆண்ட்ரோசியம் அண்ட் கைனோசியம் மகரந்தாள் வட்டம் மற்றும் சூலக வட்டம். ஓகசாகி துண்டுகளை ஒன்றிணைக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ லிகேஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான one mark. Which one of the following is living Ginkgo biloba, இது ஒரு முக்கியமான ஒன் மார்க் தான். டாலி அண்ட் ஆட்டுக்குட்டி டேஸ் ஆண்டுகள் ஆறு. இந்த கொஸ்டின் நல்லா படிச்சுங்க, அயான் வில்மெட்டோட கம்பேரிசன் பண்ணக்கூடியது. நெக்ஸ்ட் டூ மார்க் கொஸ்டினில் பாருங்கள் ஸ்னல்லா, அதே மாதிரி பார்த்தா ஐடியல் கேஸ்லாம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா அலுமினியம் வெப்ப ஒடுக்கு வினைகள். நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது நிறைய கொஸ்டின் வந்து புக் பேங்க். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்டியம் பாடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பாராதார்மோன். நெக்ஸ்ட் கம்பேர் வந்து கம்பேரிசன் இரண்டாக பிளத்தால் பல்கூட்டு பிளத்து எவ்வாறு வேறுபடுகிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டோபோ டோபோ ஐசோமெரிசன் பணிகள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ண ஃபோர் மார்க் கொஸ்டின் நியூட்டன் மூன்றாம் இயக்க விதி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒளியின் எதிரொலிப்பு விதிகள். நெக்ஸ்ட் கம்பேர் பண்ணும்போது சாடி மற்றும் ஃபங்க்ஷன் இடப்பெயர்ப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். செம்மையாக நிறைய கொடுத்துருக்காங்க. இது எல்லா கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஏ கான்செப்ட்டில் கொடுத்துருக்காங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக தமனிக்கு சிறைக்க வேண்டிய வேறுபாடுலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஜிப்பர்லாவின் வாழ்க்கை விளைவுகள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாதவிடாய் சுழற்சியின் லூட்டிய நிலை மற்றும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சுரப்பு நிலை என்று அழைக்கப்படுவது காரணம் என்ன, இந்த சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்க. லாஸ்ட் பாருங்க சார்ல்ஸ் லா, பாயில்ஸ் லா நல்லா சொல்லிக்கிட்டே இருப்போம். ஓம்ஸ் லாட் கம்பேரிசன் அது இதை கூட இயற்கை மற்றும் செயற்கை எதிராக மூன்று பண்புகள் இதில் வேறுபாடுகளும் கேட்பாங்க. பொது இருப்பியல் விதிகள் that means பார்த்தீங்கன்னா universal law law of gravitation. Next comparison பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீரேறிய உப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான இது டூ மார்க்லேயே கேட்பாங்க. ஹைட்ரேட்டட் சால்ட், இருமடி கரைசல் that means வந்து பைனரி சொல்யூஷன். கரும்பு சாறு எத்தனால் எவ்வாறு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எத்தனால் ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா மொலாசஸ் கம்பேரிசன் பண்ணும்போது டிஎன்ஏ அமைப்போட கம்பேரிசன் பண்ணக்கூடிய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து சூர்யா சமையற்கலம் செயல்படும் விதத்தை பற்றியில் ஒர்க்கிங் ஆஃப் சோலார் குக்கர் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒனுக்கு option A first increases then decrease இருக்கோம்னா முதலில் அதிகரித்து பின் குறையும். எஸ்ஐ யூனிட் எலக்ட்ரிக்கல் பார்த்தீங்கன்னா resistivity option C ohm metre. Third ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனிதனால் உருவாக்கிய கதிரியக்கம் வந்து செயற்கை கதிரியக்கம். அலாய் ஆஃப் மெர்க்குரி வந்து அமல்கம். நெக்ஸ்ட் ரசக்கலவைன்னு சொல்கிறோம். ஃபிஃப்த் ஒனுக்கு option B increases. Sixth one pH option D. Segment of leeches வந்து பார்த்தீங்கன்னா மெட்டா பார்த்தீங்கன்னா மெட்டாமெர்ஸ் that means பார்த்தீங்கன்னா மெட்டாமியர்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா சொமேட்டல் கம்பேர் பண்ணோம். நெக்ஸ்ட் எயித் ஒனுக்கு ஆப்ஷன் பி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதயத்தின் வாழ்வுகள் டேஸ் மூடுதல் அப் அண்ட் ரோலிங்னா மூவிதழ் மற்றும் ஈரிதழ் வாழ்வு கம்பேர் பண்ணுறோம். காற்றின் மூலம் மகரந்தச்சேர்க்கை நடைபெறும் மலர்களின் காணப்படும் பண்புகள் வந்து பெரிய இறகு போன்ற லார்ஜ் ஃபெதர் ஸ்டிக்மா மோஸ்ட் இதெல்லாம் புக்கின் சைடில் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட புறத்தோற்ற பண்பு கடத்தப்படும் காரணமாக டிஎன்ஏ பகுதி ஜீன்கள் தான் சொல்கிறோம். அதிக அளவு சிறுநீர் வெளியேறுதல் வந்து பார்த்தீங்கன்னா பாலியூரியா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் எடிட்டர் வந்து மூன்று பகுதிகள் கொண்டது. நெக்ஸ்ட் டூ மார்க் கொஸ்டின்ஸ் பாருங்கள். ஒளிவிலகல் என்றால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒளிவிலகல், இப்போ இந்த ஓம்ஸ்லா. அதுக்கப்புறம் கம்பேரிசன் வேறுபட்ட இரண்டு மூலக்கூறு எடுத்துக்காட்டு. அதுக்கப்புறம் வந்து தாதுக்குளம் மற்றும் கசடு கக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர் பண்பு மீட்சி. நிறைய கொஸ்டின் புக்கின் சைட்லேருந்து கேட்டிருக்காங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அதே மாதிரி பார்த்தா காடு அழிப்பினால் ஏற்படக்கூடிய விளைவுகள், that means வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து கான்சிக்வன்சஸ் ஆஃப் பற்றி நீங்கள் ரெண்டு டேர்ம்ஸ் நல்லா படிச்சிங்க. ஆஃபர் பார்த்தீங்கன்னா அஃபாரஸ்டேஷன் அண்டு டிஃபாரஸ்டேஷன் கான்செப்ட். அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது ஜூல் வெப்ப விதி. நெக்ஸ்ட்டுக்கு அப்படியே பண்ண புவியீர்ப்பு முறையில் பிரித்தல் முறை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெவிட்டிய கரைசல், அதி தெவிட்டிய கரைசல் பார்த்தீங்கன்னா தெவிட்டாத கரைசல் பிஹெச் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாங்கர் கான்செப்ட் கண்டிப்பாக இது பண்ணணும். சென்ட்ரோமியர் நிலைக்கு குரோமோசோம் ஜீன் குளோனிங் முறை கண்டிப்பாக படிங்க. செவன் மார்க் கொஸ்டின்ஸ் அப்படியே பார்த்துட்டு வாங்க. இதில் எந்தெந்த கொஸ்டின் படிக்காதீங்க அந்த மார்க் பண்ணி படிங்க. நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அடிமையாதல், மருந்து கடிமையாதல், போதை மருந்து, மருந்தினை சன் பின்னோட்டு வரைய. ஸோ இது இந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் மது பார்த்தீங்கன்னா மது ஏற்படும் தீய விளைவுகள் அவங்க எயித் ஒன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது atrium, ventricle, arteries and vein. Next வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் ஒனுக்கு வந்து யூஸ் வந்துன்னா ஆப்ஷன் டியை கம்பேர் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா அண்டநாள துண்டிப்பு. டென்த் ஒன்றுக்கு ஆப்ஷன் ஏ டிஎன்ஏ லீகேஸும் ஓகசாகி துண்டுகள் இணைக்கிறது. லெவன்த் ஒன்றுக்கு option D N equal twenty one X equal to seven. Twelfth ஒன்றுக்கு வந்து ஆஃபர்ஸ்டேஷன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா வெப்ப ஆற்றல் என்றால் என்ன? நிறைய டூ மார்க் வந்து படிக்காத மாதிரி இருக்கும், ஆனால் நீங்கள் மார்க் பண்ணி படிங்க. தூய அசிட்டிக் அமிலம் என்றால் என்ன என்றால் என்ன, ஒளிச்சேர்க்கை என்றால் இந்த கொஸ்டின் கண்டிப்பாக எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கதிரடுவ ரத்த சோகை நோய் என்றால் சிக்கல் செல் அனிமியா கண்டிப்பாக கண்டிப்பாக படிக்கும். மழைநீர் சேகரிப்பு முக்கியத்துவம் இந்த கொஸ்டின் ரிப்பீட் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. மீத்தேன் உள்ள தனிம சதவீதம். நெக்ஸ்ட் வந்து கார்டீசியன் குறியீடு எல்லாம் கம்பேரிசன் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் அப்படியே பார்த்துருக்காங்க. நவீர் தான் ஆவறது மாடர்ன் பீரியாடிக்கா நிறைய கொஸ்டின் ஃபஸ்ட்டே சொல்லி புக்கிங் சைட்லேருந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் புக் பேக்கில் இருக்க கொஸ்டின் நல்லா தரவா படிச்சிங்களா பாருங்க. வட்டார இன தாவரம் that means வந்து எத்தனோ பாட்டில் கண்டிப்பாக எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய questions. Next seven mark question விசை மற்றும் இயக்கத்தை பற்றி அரிஸ்டாட்டில் மற்றும் கலீலியோ இந்த கொஸ்டின் புக்கிங் சைடு கேட்டிருக்காங்க. எதிரொலித்த முறை ஒளி இந்த சிவாகம் நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் புக்கிங் சைடுலேருந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் ரீகால் பண்ணி ஒன் மார்க்குக்கு கண்டிப்பாக இந்த கொஸ்டின் பேப்பர் யூஸ் பண்ணிக்கிங்க. ஒன் மார்க் படிச்சிருக்கீங்களா? ஏன்னா புக்கிங் சைடில் ஒன் மார்க்குக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ அதுக்காக தான் அந்த கொஸ்டின் பேப்பர்ஸே நம்ம வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். ஒன் மார்க் கண்டிப்பாக படிச்சுங்க. இந்த ஐ டிஃபெக்ட் பற்றி ப்ரெஸ் பை சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பை ஃபோக்கல் லென்ஸ் இருக்குவிய லென்ஸு, அதுக்கப்புறம் டுவெல் ஓம் கம்பேர் பண்ணுறோம். பீட்டா டிகே வந்து atomic number is increase by one வந்து புக்கில் இருக்குது, அது வந்து ரெஃபர் பண்ணிங்க. ஃபிஃப்த் ஒனுக்கு வந்து only second is correct compare பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து இப்போ கம்பேரிசன் பண்ணும்போது சிக்ஸ்த் ஒனுக்கு ஆப்ஷன் ஏ, செவன்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி, எயித் ஒனுக்கு ஆப்ஷன் சி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன் மார்க். நைன்த் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டிவ் செல் that means பார்த்தீங்கன்னா உற்பத்தி செல். டென்த் ஒனுக்கு repeated question D N A leakage join the Okazaki fragments ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்து லெவன்த் ஒனுக்கு வந்து ஆப்ஷன் டி இது ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். டுவெல்த் ஒனுக்கு ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது டூ மார்க் கொஸ்டின் சார்ல்ஸ்லாம் கண்டிப்பாக படிக்கக்கூடிய ஒளி மற்றும் ஒளி அலைகளுக்குள்ள வேறுபாடுகள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் மட்டும் நல்லா கான்சென்ட் பண்ணுவாங்க. இப்போ கிவி பறவை கொடுத்துருக்காங்க, அது ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். டயக்ராம் கண்டிப்பாக பார்த்துக்குங்க. அந்த கொஸ்டின் பேப்பரில் நீங்கள் ரிப்பீ புக் பேக்கில் இருக்க கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் கூட கான்சென்ட் பண்ண மழைநீர் சேகரிப்பு டயக்ராம் அதுக்கு ஒன் மார்க் மட்டும் இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் பயன்படுத்தி கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒன் மார்க்குக்கு. அதே மாதிரி பார்த்து காற்றுள்ள சுவாசம் காற்றுள்ள சுவாசம் இதில் வேறுபாடு இருக்கிற மகரந்த சேர்க்கை டிஎன்ஏ டிஎன்ஏ டிஎன்ஏவின் உயிரின் முக்கியத்துவம் அதுக்கு கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா விசையின் சமன்பாட்டை சமன்பாட்டை நியூட்டன் இரண்டாவது விதிமுறை நிரப்புங்க. அதுக்கப்புறம் எதிரொலி, இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. What is an echo? State two condition necessary for hearing echo. What are the medical application of echo? Write two use of ultrasound. இந்த கொஸ்டின் அப்படியே கேட்பாங்க, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதுக்கப்புறம் ஐயூபாக் இரட்டை இடப்பெயர்ச்சி வினையின் வகைகளை தகுந்த எடுத்துக்காட்டு உங்களுக்கு. அதே மாதிரி வந்து மாதவிடாய் சுழற்சியில் கம்பேரிசன் கொடுத்துக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஜீன் சிகிச்சை முறை மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், மருத்துவத்துறை உயிர் தொழில்நுட்ப முக்கியத்துவம். Next final one mark question paper பார்க்க போகிறோம். ஸோ இது ஃபஸ்ட் ஒனுக்கு option B two F, second ஒனுக்கு ஏர் வாட்டர் கிளாஸ் காற்று நீர் கண்ணாடி. தேர்ட் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இதுக்கான யூனிட்ஸு நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஃபோர்த் ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ரேடியோ ஆக்டிவ்னு சொல்லும்போது ஐரின் கியூரி. இதுக்கு முன்னால் இதில் பார்த்தீங்கன்னா ராங்க மார்க் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஆர்டிஃபிஷியல்னு சொல்லும்போது ஐரின் கியூரி தான் சொல்கிறோம். இயற்கை கதிரிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பெக்கர்னு கம்பேர் பண்ணி சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஐரின் கியூரி. நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்த் ஒனுக்கு வந்து ஆப்ஷன் சி செவன்டீன்த்து, சிக்ஸ்த் ஒனுக்கு ninety five point five percentage, seventh ஒனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, எயித் ஒனுக்கு வந்து இப்போ A is xylem B is phloem compare பண்ணுறோம். நைன்த் ஒனுக்கு வந்து option C that means adenine thymine cytosine guanine. Master gland நமக்கே தெரியும் பிட்யூட்ரி கிளான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது எமர்ஜென்சி கிளான் சொல்லும்போது எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லும்போது அட்ரினல் கம்பேர் பண்ணுவோம். இது மாஸ்டர் கிளான் பிட்யூட்ரி சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஃபோல்டர் பல கோப்புகள் சேமிக்கணும் பார்த்தீங்கன்னா ஃபோல்டர் கோப்பு வந்து பார்த்தீங்கன்னா கோப்பு தொகுப்பு தான். வேர்ல்டு எய்ட்ஸ் டே சொன்னால் ஃபஸ்ட்டு டிசம்பர் கம்பேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் டூ மார்க் கொஸ்டின் பாரு கலோரி மாறுநிலை நிறை. நெக்ஸ்ட் கம்பேர் இந்த டயக்ராம் கண்டிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து டிடர்ஜென்ட்டுகள் எவ்வாறு நீரை மாசு பண்ணி மாசுபாட்டினை தவிர்க்கும் வழிமுறைகளை கம்பேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் கம்பல்சரி கொஸ்டின்ஸ் ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஃபோர் மார்க் கொஸ்டின் ராக்கெட் எவ்வளோ பாயில்ஸ்லா இ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயல்பு வாயு மற்றும் நல்லியல்பு வாயு டாப்ளர் எஃபெக்ட். நெக்ஸ்ட் ஒப்புமை அணுக்கள். இதில் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் ரிப்பீட் கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. யூடிஐயோட கான்செப்ட் இதில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது செவன் மார்க் கொஸ்டின் பாருங்கள். ஸ்னல்லா கிட்ட பார்வை தூர பார்வைகள் வேறுபாடு, சூரிய உதயம் மற்றும் மறையும் சூரியன் சிவப்பாக காட்சியளிக்கிறது. அந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் வந்து ஒப்புமை நிறைக்கு மூலக்கூறு இடையே உள்ள தொடர்பு, ஈரம் உறிஞ்சி சேர்மம் ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. பயாலஜியில் பாருங்கள் காற்று சுவாசம் மற்றும் காற்றில்லா சுவாசம், அதே மாதிரி ஆக்சிசோமின் படம், வாயு நிலையுள்ள தாவர ஹார்மோன், தாவரங்களில் அது இரண்டு செயல்பாடு. நெக்ஸ்ட் இன்னொரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங் டெக்னிக்ஸும் அதுக்கப்புறம் வந்து ஜீன் குளோனிங். ஸோ ஓவராலாக இந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்கிற எல்லா கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கங்க. ஒன் மார்க்கும் அதே மாதிரி டயக்ராம் ப்ளஸ் வந்து சம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் பயன்படுத்திங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஃபைனல் டைமில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சமயத்தில் ஒன் மார்க் கொஸ்டின்ஸ்க்கு வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் டிசி சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்டில் போட்டிருந்த ஒன் மார்க்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹண்ட்ரட் ஒன் மார்க் ரெண்டு கேட்டகரி நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு கேட்டகரியுமே அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை யூஸ் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக சயின்ஸ் ஈஸியாக நிறையா சான்சஸ். சயின்ஸ்க்கு முதல்ல புக் பேக்கில் இருக்க ஒன் மார்க் ஃபுல்லாக தரவாக படித்து இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் ரிவிஷன் பர்பஸ் பயன்படுத்திக்கங்க. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சம்மு ஃபுல்லாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நம்ம கெமிஸ்ட்ரின்னு சொல்லும் போது பல டைம் சொல்லும் மோல், அதே மாதிரி வந்து பிஹெச், ஃபிசிக்ஸில் எல்லா கேட்டகரியுமே சம் கொடுத்துருக்காங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது டிஃபிகல்ட்டாக இருக்குது இல்லை பார்த்து கெமிஸ்ட்ரியில் இருக்கிற ஃபைவ் மார்க்லாம் எழுதி பாருங்கள், மெமரியாகலாம் எழுதி பாருங்கள். So one second thank you from G R Success S T C for your valuable support to our channel G R Success S T C children. Thank you thank you all my dear students. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best for your public preparation in tenth standard science. கண்டிப்பாக விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி பல டைம் சொல்லியிருக்கோம். ஸோ அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ தைரியமாக இருங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள். All the best for your பார்த்தீங்கன்னா Science exam. Thank you, uh, thank you from G R Success S T C for your valuable support to uh, to our channel G R Success S T C. Thank you, thank you all.